நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஆட்சிகளுடைய தியாகமும் உழைப்பும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் எங்கோ இருக்கிறது. அவங்க இப்போ அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இன்றைக்கு இல்லை, 2 தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்தே ஆட்சிகள் தன்னுடைய கணவன் நேற்றுக்கு இன்னைக்கு வந்து துபாய்க்கு போயிட்டு வந்தவங்களையும் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவங்களையும் பெருமையாக பேசிக்கிறோம், அக்கறையில் போய் சம்பாதிக்கிறான்ட்டு. அன்று சரியான போக்குவரத்து கிடையாது, சிங்கப்பூரில் போய் சம்பாதிப்பாங்க. இன்னைக்கு எல்லாரையும் தியாகின்னு சொல்லலாம், அதுன்னு சொல்லலாம், இதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆட்சிகளுக்கு இணையானவர் யாரும் இருக்க முடியாது தமிழ்நாட்டில் என்று என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். ஸோ அந்த ஆட்சிகளுக்கு எல்லோருக்கும் ஒரு பிக் சல்யூட். அந்த கால ஆட்சிகளுக்கும் சரி, இந்த கால ஆட்சிகளுக்கும் சரி. அதுவும் ஐடி படித்த குழந்தைகள்லாம் கல்யாணத்துக்கு பேசிச்சிய பேக்கேஜ் உண்டா என்று கேட்கிறார்கள். பேக்கேஜ் என்றால் கூட மாமனார் மாமியார் வருவார்களா? அந்த மாதிரி ஒரு, நான் விளையாட்டுக்கு சொல்லலை, இப்போ ஓல்டேஜ் ஹோம்லலாம் இடம் இல்லை, ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். எத்தனை இந்த ஆட்சிமார்கிட்டெல்லாம் எவ்வளவு துட்டு. இப்போ சொல்கிறேன், அவங்க வீட்டில் வயசான அம்மா இருந்தால் ரொம்ப மரியாதையாக தான் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க பேர்லலாம் நிறைய சொத்து இருக்குன்னுவாங்க. எவ்வளோ சொத்து இருந்தால் என்ன, மனசில் மரியாதைங்கிறது தனி. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்கள் ஐடி படித்து விட்டு 3000-மும் 4000, 30,000-மும் 40,000 சம்பாதித்து கொண்டு பேக்கேஜ் உண்டா என்று கேட்கிறார்கள். மாமனார் மாமியார் எங்கே போவார்கள்?
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அன்பின் இலக்கணம், பெண்களின் உதாரண மனுஷி திருமதி செம்பகா ராமகிருஷ்ணன் அவர்களை அறிமுகப்படுத்த நமது மகளிர் சங்கத்தின் உபதலைவி திருமதி சங்குமீனாள் கணேசன் ஆட்சியை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அறிவின் தாயகமாய் அருள் நிறைந்த உள்ளமாய் இருப்பவர்தாம் நம் இன்றைய சிறப்பு விருந்தினர் திருமதி சண்பகா ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். இவர்களை எனக்கு பட்டய தலைவி திருமதி அழகமை சின்னழகப்பன் ஆட்சி மூலமாக தான் எனக்கு கிடைச்சது. இவர்களை பார்த்தால் நமக்கு உற்சாகம் வரும், புத்துணர்ச்சி வரும், சுறுசுறுப்பு வரும். இவர்கள் அன்பானவர்கள். ஆனால் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் மாதிரி கண்டிப்பானவர்கள். அவர்களை பற்றி நிறைய சொல்லலாம். நேரம் கருதி அவர்களை பற்றிய சிறு குறிப்பு.
ராமகிருஷ்ணா டாக்கீஸ் 23 வருடங்கள் உரிமையாளர். இவங்க வந்து அந்த காலத்திலேயே லேடியாக வந்து ஒரு தேட்டரை வந்து ஒரு 25 இயர்ஸாக வந்து அவங்க ரன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலத்தை செய்ய முடியுமான்னு தெரியல, அந்த காலத்திலேயே வந்து ஆன்ட்டி செஞ்சுருக்காங்க. திரையரங்க உரிமையாளர் சங்க கமிட்டி மெம்பர். திருச்சியில் உள்ள பெண்கள் உற்சாகமாக எல்லாரோட ஒத்துழைப்பினால் கடந்த 27 வருடங்களாக அனைத்து பெண்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளராக இப்போவும் இருந்துட்டு வராங்க. இந்த ஏஜ்லையுமே அவங்க இருந்து செஞ்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட 65 சங்கங்கள் அவங்களுக்கு கீழே நாங்கள் செயல்பட்டு வர்றோம். எல்லாரையும் அவங்க ஒரு 10 பேர் கமிட்டி மெம்பரில் வச்சுருக்காங்க. அவங்க மூலமாக ஆன்ட்டி தான் இயக்கிட்டு வர்றாங்க. அவங்க வந்து அந்த 27 வருடங்களாக வந்து சேவை செஞ்சு கொண்டுட்டு இருக்காங்க. கடந்த 27 வருடங்களாக அனைத்து பெண்கள் சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அகில உலக பெண்கள் தினம் கொண்டாடுகிறார்கள். எப்போவுமே நாங்கள் வந்து மார்ச் 8ன்னு வந்துட்டா ஃபெமினா ஹோட்டல் தான் மகளிர் தினம். எங்கள் மெம்பர்ஸ் எல்லாமே ஆசையாக வருவாங்க, அந்த இதில் போட்டியில் கலந்துக்குவாங்க, எல்லாத்துலேயும் கலந்துக்குவாங்க. இவங்களோட கணவர் வந்து டாக்டர் ராமகிருஷ்ணன், அவங்க கண் மருத்துவர். இவங்களுக்கு வந்து 2 மகள்கள், ஒரு மகன். மூத்த மகள் வந்து டாக்டர் சாந்தி, கண் மருத்துவர். இரண்டாவது மகள் வந்து டாக்டர் வசந்தி, பல் மருத்துவர், அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. மகன் வந்து டாக்டர் ஸ்ரீராம் கோபால், கண் மருத்துவர், விழித்திரை நிபுணர், ஆத்ரேயா விழித்திரை மையம், டாக்டர் வாஸ் ஆஸ்பத்திரி. மூத்த மருமகன் டாக்டர் சுனில் சீனிவாசன், குழந்தை மருத்துவர். என்னோட குழந்தைங்களுக்கு தான் அவங்க தான் டாக்டராக இருந்தாங்க சின்ன வயசில். டாக்டர் வாஸ் ஆஸ்பத்திரி. இரண்டாவது மருமகன் திரு ரெங்கராஜன், என்ஜினியர், அமெரிக்காவில். மருமகள் டாக்டர் சுப்ரஜா, கண் மருத்துவர், குழந்தை கண் மருத்துவ நிபுணர். இவங்களோட பொழுதுபோக்கு வந்து வாய்ப்பாட்டு, வீணை, ரங்கோலி, கை எம்ப்ராய்டரி, மெஷின் எம்ப்ராய்டரி, மெழுகுவர்த்தி செய்தல், தையல் பொம்மை செய்தல், பேப்ரிக் பெயிண்டிங், சமையல் விதவிதமாக செய்வது. இவங்க கிட்டத்தட்ட வந்து நிறைய இதில் வந்து தலைமை பொறுப்பு இருந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வந்து பாபநாசம், படித்தது வந்து கோலார் கோல்டு பீல்டு. இவங்க வந்து குடும்ப தலைவியாக மிக மிக அருமையாக செயல்பட்டிருக்காங்க. இவங்க திருச்சி இன்னர்வீல் சங்கத்தில் ஆரம்ப காலத்தில் வந்து அங்கத்தினராக இருந்திருக்காங்க. பல சங்கத்தில் பல பொறுப்புகளில் இருந்திருக்காங்க. மாவட்ட அளவில் துணை செயலாளர், எக்ஸ்டென்ஷன் தலைவி, மாவட்ட உப தலைவி, தமிழ்நாடு, கேரளா, ஸ்ரீலங்கா மாவட்ட தலைவி, அசோசியேஷன் அங்கத்தினர், பல மாவட்ட மாநாடுகள், அசம்பிள்கள், மகா மாநாடுகள் பங்கேற்று இருக்கிறாங்க. 4 புதிய இன்னர்வீல் சங்கங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் அனைத்து சங்கங்களும் இந்தியாவில் 321இல் உள்ள சங்கங்களுக்கும் விஜயம் செய்து சிறப்புரை ஆற்றியிருக்காங்க. சக்தி சங்கம் பல வருடங்களாக அங்கத்தினர், செயலாளர், பாவை ஆசிரியர், வெள்ளி விழா ஆண்டு தலைவி, 25வது வருடம் பெண்கள் திறமை 25 போட்டிகள் நடந்தது. இயக்குனர் திரு பாரதிராஜா அதில் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்காங்க. மாவட்ட கலெக்டர் திருமதி ஷீலா ராணி சுங்கத் கௌரவ விருந்தினராக அந்த விழாவில் இருந்திருக்காங்க. இவங்க வந்து கண்டோன்மெண்ட் லேடிஸ் கிளப் அங்கத்தினர் செயலாளர். இவங்களுக்கு வந்து இன்னர் வீல் கிளப்பில் இருக்கும்போது மிக உயர்ந்த விருது அகில உலக அளவில் மார்க்ரெட் கோல்டுவின்ங்கிற விருது வந்து இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. திருச்சி சேவா சங்கம் அங்கத்தினர் 7 வருடங்கள் வந்து அதில் கமிட்டி மெம்பராக இருக்காங்க. சிவிக் எக்ஸ்னோரா செயின்ட் ஜான் ஆம்புலன்ஸ் பங்கேற்பு, மாவட்ட கலைக்குழு, மாவட்ட போக்குவரத்து குழு அங்கத்தினர். இதை வந்து அவங்க எனக்கு கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய செயல்பாடு. நாங்கள் வந்து விழாவுக்கு அழைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸ் நிறைய கிளாஸ் அவங்க கற்றுக்கிட்டு வராங்க. இந்த வயசுலையும் சோர்வடையாமல் இருக்காங்க. அவங்கள அறிமுகப்படுத்தல எனக்கு மிக்க பெருமை. Thanks aunty.
இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது மனம் கனிந்த, கரம் குவிந்த, சிரம் தாழ்ந்த இனிய மாலை வணக்கங்கள். நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா இத்தனை வருடங்கள் இவ்வளவு ஆட்சி என்றால் சும்மா இல்லை. ஏன்னா இன்னைக்கு மாத்திரம் இல்லை, பழைய காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ செந்தமிழில் பேச போறதில்லை, செய்யுள் நடையில பேச போறதில்லை, கவிதையா பேச போறதில்லை. யதார்த்தமாக ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். நகரத்தார் என்றால் என்ன முதலில் நமக்கு தோன்றுவது? Just ask some lay people and tell them, நகரத்தார்னா என்னம்மா, என்ன நினைக்கிறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர்களுடைய விருந்தோம்பல், அவர்களுடைய அன்பு, அவர்கள் வா என்று நம்மை உபசரிக்கும் விதம். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டீங்கன்னா ஒவ்வொரு வாசப்படியிலையும் ரெண்டு ரெண்டு பேர் நின்று வாங்க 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 என்பார்கள். அந்த வாங்காலேயே நமக்கு ஒரு மாலையே போட்டு விட்டா போல ஆயிடும். ஏன்னா எனக்கு வந்து நான் இந்த ஊருக்கு வந்து 67 வருஷம் ஆகுது. எனக்கு நிறைய நண்பர் குழாம். அழகம்மையை எனக்கு 50 வருடமாக தெரியும். அழகம்மையை விட அழகப்பனையே நன்றாக தெரியும். அவருக்கு எப்போ கோபம் வரும், அழகம்மை எப்படி ஈடு கொடுப்பாங்க, அவர் எப்போ வந்து அழகம்மை சொல்ற பேச்சை கேட்பாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் நெருக்கமாக இருந்தவர்கள். இவர் மாத்திரமில்லை, பாம்பே டையிங் செட்டியார் சுப்பிரமணியம் அவர் இப்பொழுது இல்லை. அவர்கள் தம்பதிகளும் எங்களுக்கு மிகவும் நெருங்கினவர்கள். அது மாதிரி நிறைய நகரத்தார் குடும்பங்களோடு எங்களுக்கு சம்பந்தம் உண்டு.
அந்த முறையில் நகரத்தார் என்றால் எனக்கு ஒரு பெரிய கோபுரத்தை நினைத்து கொள்கிற மாதிரி தான் ஒரு நினைப்பு. ஏனென்றால் இன்று நகரத்தார் எந்த இதில் அவங்க கை வைக்கல, அவங்களுடைய பாதம் படாத இடம் எது, எந்த ஃபீல்டு சொல்லுங்கள். முதலில் அறப்பணி. எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கு முதலில் தாராளமாக கொடுப்பவர்கள் நகரத்தார் தான். இந்த கோவில் கும்பாபிஷேகமாக கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துருவாங்க அவங்க. அது எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இறைவன் வழிபாட்டிலும் நம்முடைய சனாதன தர்மத்தை காப்பாற்றுவதிலும் நம்முடைய ஹிந்து சம்பிரதாயங்கள் எல்லாவற்றிலையும் ஒழுங்காக கடைபிடித்து வருபவர்களும். அவர் சொன்னார் ஏதோ கோவிலில் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோன்ட்டு. அது மாதிரி அதெல்லாம் இன்னைக்கு எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு வருது. I am so sorry, நான் சொல்லக்கூடாது. பிராமண குலத்தில் பிறந்தவர்களே இன்று அதிகம் தர்ப்பணம் செய்வதில்லை, சாப்பாட்டிலும் ஒழுங்காக இருப்பதில்லை. அது எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏனென்றால் உங்கள் நண்பர் வட்டாரத்தில் அந்த தவறு செய்பவர்களை நிறைய பார்த்திருக்கிறீர்கள். அது மாதிரி உங்கள் கால் பதியாத இடமே கிடையாது. இறை வழிபாடு, ஆன்மீகம், அடுத்தது படிப்பு, எஜுகேஷன். இன்றைக்கும் சொன்னால் அண்ணாமலை செட்டியார், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அழகப்பா யூனிவர்சிட்டி, முதலில் I think chemical science இது கொண்டு வந்த இடம் அழகப்ப செட்டியாரோட இடம்தான். நான் அவர்கள் வீட்டு மக்களுடன் பேசியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். அவர்கள் வீட்டு பேரன் டாக்டர் அழகப்பன் என்னுடன், என் மகனுடன் படித்தவன். அவனும் இன்று மெட்ராஸில் நல்லா வைத்தியம் பண்ணிகிட்ருக்கான். அவனையும் நல்லா தெரியும். அந்த முறையில் எஜுகேஷனில் அவங்க இந்த ரெண்டை மாத்திரம் வச்சு சொல்லலை, பல இப்போ இவங்களை ஏதோ ஒரு வார்த்தைக்கு சொன்னேன், நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் சங்கத்து மூலியமாக அப்படின்னாங்க. அது மாதிரி எஜுகேஷன் ஆச்சா. அப்புறம் இப்போ அவர் சொன்னார் தர்ம காரியங்கள், கல்யாணம், இதெல்லாம் வந்து இதை பார்த்துட்டு தான் வள்ளியம்மையாச்சி எங்கள் இன்னர்வீல் சங்கத்தில் கல்யாணம், இலவச கல்யாணம் ஆரம்பித்து 25 கல்யாணம் பண்ணி நாங்கள் ஓஞ்சிட்டோம். இப்போ அவங்களுக்கு அப்புறமா அவங்களாலையும் ஜாஸ்தி வர முடியறதில்ல, அதனால நாங்கள் ஜாஸ்தி பண்ணலை. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஆட்சிகளுடைய தியாகமும் உழைப்பும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் எங்கோ இருக்கிறது. அவங்க இப்போ அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இன்றைக்கு இல்லை, 2 தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்தே ஆட்சிகள் தன்னுடைய கணவன் நேற்றுக்கு இன்னைக்கு வந்து துபாய்க்கு போயிட்டு வந்தவங்களையும் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவங்களையும் பெருமையாக பேசிக்கிறோம், அக்கறையில் போய் சம்பாதிக்கிறான்ட்டு. அன்று சரியான போக்குவரத்து கிடையாது. சிங்கப்பூரில் போய் சம்பாதிப்பாங்க, மலேசியாவில் போய் இருப்பாங்க, அவங்க அங்கே ரப்பர் எஸ்டேட் நிறைய வீடு வாசல் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கு மனைவியை விட்டு விட்டுத்தான் போயிருப்பார்கள். யாரேனும் ஒருத்தர் மனைவியுடன் போய் சிங்கப்பூரில் இருந்திருப்பார்களா? நான் இப்போ சொல்லலை, இப்போ எவ்வளோ விட மாட்டோம் தனியா.
அதுவும் இப்போ இந்த ஐடி படித்த பிள்ளைங்கள்லாம் இருக்க பாருங்க, அப்படி நிற்கிறாங்க அந்த பிள்ளைங்களாம். எனக்கு தெரியாது உங்களை எத்தனை பேர் அப்படி படித்தவங்கன்ட்டு. இப்போ ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம். கரண்டி பிடிச்ச கையெல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர் பிடிக்குது, கார் ஓட்டுது. அதனால அது அந்த காலத்தில் இருந்தாங்க ஆட்சியெல்லாம். அப்படி இருந்து அவங்களுடைய தியாகத்தினால்தான் இன்று இந்த சமுதாயம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. தன் கணவனை கண்காணாத ஊரில் வேறு ஒரு இடத்தில் வாழ விட்டுவிட்டு அவர்களுக்கும் மனசு வர வேண்டும். நான் சொல்றேன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. சில பேர் வந்து சில மனைவிகள் தன் கணவனுக்கு அந்த சுகம் கிடைக்காமல் போகக்கூடாது என்று மனதில் கொண்டு அவ்வளவு தாராள மனசோட இரக்க குணத்தோட தன் கணவனை அங்கு ஒரு குடும்பம் வைத்துக் கொள்ள கூட அலோவ் செய்திருக்கிறார்கள். அதுதான் சூப்பர். சரி, அந்த எந்த பெண்ணும் விட்டு கொடுக்க மாட்டாள். ஆனா சில ஆட்சிகள் விட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா தன் கணவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. இன்னைக்கு எல்லாரையும் தியாகின்னு சொல்லலாம், அதுன்னு சொல்லலாம், இதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த ஆட்சிகளுக்கு இணையானவர் யாரும் இருக்க முடியாது தமிழ்நாட்டில் என்று என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். ஸோ அந்த ஆட்சிகளுக்கு எல்லோருக்கும் ஒரு பிக் சல்யூட். அந்த கால ஆட்சிகளுக்கும் சரி, இந்த கால ஆட்சிகளுக்கும் சரி. பிறகு நான் என்ன பேசுறது சொல்லுங்க. பெண்ணுக்கு அவர் சொன்னார் தன்னம்பிக்கை அவசியம் என்று சொன்னார். அதற்காகத்தான் நான் 34வது வருடமாக இந்த வருடம் பெண்கள் தின விழாவை கொண்டாடினோம். ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் ஒரு போட்டி நடத்துவார்கள். அந்த சங்கத்தில் இருப்பவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வந்து பரிசு கொடுத்து அவர்களை பிரகடனப்படுத்துவார்கள். ஸோ அந்த முறையில் அவர்களுடைய தன்னம்பிக்கை வளர்கிறது. இன்று இந்த திருச்சியிலேயே பியூட்டி கிளினிக் வைத்திருப்பவர்கள், தொகுப்பாளினியாக இருப்பவர்கள், கவிதை எழுதுவர்கள், தங்களுடைய ஹோட்டலில் கணக்கு வழக்கை பார்ப்பவர்கள் என்று நிறைய பெண்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதெல்லாம் ஓல்டர் ஜென்ரேஷன் தான், இப்போ படிச்சுட்டு வந்தவங்க இல்லை, கல்யாணம் ஆகி 25 வருஷமாக ஆனவங்கெல்லாம் அந்த மாதிரி வெளியே வந்ததுக்கு காரணம் தன்னம்பிக்கை. இன்றுதான் அந்த தன்னம்பிக்கை அவர்களுக்கு மெல்ல மெல்ல வந்து கை கொடுத்திருக்கிறது. மிகவும் எஃபிஷியண்டாக மேனேஜ் செய்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த போட்டிகள். ஸோ சகோதரிகளே, முதலில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அப்புறம் இன்னும் ஒரு சின்ன விஷயம், நாம் இந்த ஆட்சிகளை பார்த்து கற்றுக்கொள்ளணும். எப்படி அனுசரிக்கிறது, எப்படி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறது. ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்காரு, இவங்க நீ இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த அம்மா திருப்பி திருப்பி அரைச்ச மாவையே அரைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. தனியாக இங்கே இருந்து தன் கணவனின் குடும்பத்தை சமாளிப்பவர்களுக்கு தான் தெரியும். கூடவே கணவன் இருந்தாலே சமாளிக்கிறது கஷ்டம். இப்போ ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்காரு, இவங்க சமாளிக்கிறதுன்னா எவ்வளவு கஷ்டம் என்று அந்த மாதிரி அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும். அந்த முறையில் ரியலி திருப்பி சொல்றேன், சல்யூட் டு the ஆட்சிமார். நான் வாஸ்தவமாகவே சொல்றேன், எனக்கு இந்த ஆட்சிமாரை நினைச்சா போன தலைமுறையிலேருந்து கண்ணில் தண்ணியாக வந்துடும். எப்படிப்பட்ட ஒரு தியாக உள்ளத்தோடு அவங்க இங்கே இருக்காங்க.
காரைக்குடியில் உட்கார்ந்துருப்பாங்க. சாரி, அவங்க வந்து சொல்லுவாங்க, தூணுக்கு கூட திரையை போட்டு பத்திரமாக காப்பாற்றி ஹஸ்பண்டுக்காக வச்சிருப்பாங்க அப்படி என்று அவ்வளவு பத்திரமாக பார்த்து கொள்வார்களாம். நான் அவர்கள் கல்யாணங்களுக்கு போயிருக்கிறேன். 108 படுக்கை, 108 தலகாணி என்று கணக்கு போட்டு அவர்கள் சீர் கொடுப்பார்கள். அது மாதிரி இந்த நகரத்தாருடைய கைவண்ணம், அவர்களுடைய பொருள் வண்ணம் எல்லாம் நமது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. முன்பே சொன்னேன், கோவில், கல்யாணம், தர்ம காரியம், படிப்பு என்று எல்லாவற்றிலும் அவர்கள் கை மிகவும் தாராளமாக வழங்கி சிறந்தோங்கி நிற்கிறது. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்வான வணக்கங்கள். கொடுப்பது என்பது எல்லோருக்கும் மனசு வந்து விடாது. நாங்கள் சொல்லுவோம், பாத்திரக்காரனுக்குன்னு ஒரு ஷர்ட் எடுத்து வைப்பாங்களாம். பாத்திரக்காரன் வச்சு அந்த ஷர்ட்டை போட்டு ஏதாவது பக்கெட் ஏதாவது வாங்கலான்னுட்டு. ஆனால் அதை எடுத்து வச்சு ஒரு 2 நாள் கழிச்சு அந்த ஷர்ட்டை பார்த்தா அதை எடுத்து போட்டுக்கணும் போல இருக்குமா, போட்டுப்பாங்களாம். திருப்பியும் போட்டுட்டு அப்புறம் திருப்பி கழிப்பாங்களாம். அது மாதிரி அந்த மனசுங்கிறது வந்து கொடுக்கணும்னு சொன்னே லபக்குன்னு வாங்கிடணும். எங்கேயாவது ஒரு டொனேஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு வச்சுக்காதீங்க. நான் சொல்றது இந்த லேடிஸ்க்கு. எவ்வளவோ பேர் இப்போ இந்த செட்டியார்களே எவ்வளவோ பேர் கொடுப்பாங்க. வாங்கம்மா பார்க்கலாம், கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லலாம் லக்ஷ்மணன் செட்டியார். இல்லை சார் நாங்கள் இப்பவே வந்துடுறோம் அப்படின்னு போய் உடனே வாங்கிடணும். அது வந்து மனித இயல்பு. மறுநாள்னா வேற ஏதாவது வேலை அவங்க போயிடுவாங்க, அப்புறம் நம்ம போச்சா அவங்களுக்கும் ஒத்து வரணும். அது மாதிரி தள்ளி போய்விடும். ஸோ யாரேனும் ஏதேனும் கொடுக்கிறேன் உங்கள் சங்கத்துக்கு என்றால் உடனே போய் வாங்கி விடுங்கள். இதெல்லாம் குட்டி குட்டி அட்வைஸ். என்னுடைய 67 வயசு அனுபவத்தில் நான் 40 வயதுக்கு மேலே தான் வெளியே வந்தேன். ஏனென்றால் என் மாமனார் மாமியார் எப்படிப்பட்டவர்கள் என்று அழகம்மைக்கு தெரியும். மிகவும் ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த எதிர்நீச்சல்னு ஒரு சீரியல் வருது, எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ தெரியாது. அதில் வர மாதிரி மாமனார் பொல்லாதவர் இல்லை, பெண்கள் வெளியே வரக்கூடாது. இன்று அந்த அதே அவரின் மருமகள் 23 வருடம் தியேட்டரில் ஒரு லேபர் லொக்காலிட்டியில் ஒரு தியேட்டரை எடுத்து நடத்துமாறு ஒரு நிர்பந்தம் உண்டாயிற்று. அதுவும் ஒரு வீம்புக்காகத்தான். எங்களிடமிருந்து வாடகைக்கு எடுத்தவர் பல வருடங்களாக அது திருப்பி கொடுக்கவில்லை. அப்பொழுது நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போட்டு வாங்கினோம் அந்த தியேட்டரை. அப்போ அவர் சொன்னார், உங்க டாக்டரால நடத்த முடியாது, அவருக்கு ஆஸ்பத்திரி தான் சரியா இருக்கும், அதனால நீங்க வேண்டாம், எங்கிட்டயே லீஸுக்கு கொடுங்கன்னார். ஒரு தடவை லீஸுக்கு கொடுத்து பட்டது பத்தாதா, அவர் எங்கள் ஹஸ்பண்ட், எங்கள் மாமனார் ஒரு 1500 ரூபா வாடகை கொடுத்தது 3000 ரூபா கேட்டார். அதற்காக அவர் கொடுக்காம சுப்ரீம் கோர்ட் வரலும் போனவர். அவரிடம் திருப்பி எப்படி வாடகைக்கு கொடுப்பது? அப்போ அவர் சொன்னார், உங்களால் யாரும் நடத்த முடியாதுன்னார். அப்போ நான் சொன்னேன், ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா? நிச்சயமாக முடியாது, நான் நடத்தி காமிக்கிறேன்னு சொன்னேன். அன்றைக்கு என்ன வேகத்தில் அது சொன்னேனோ என்று தெரியவில்லை. அதனால் நான் நிறைய கஷ்டங்கள் பட்டேன். ஆனால் அவற்றை எல்லாவற்றையும் போராடி நான் அதை ஜெயித்து காண்பித்தேன். 23 வருடம் ஃபுல்லாக நடத்தினேன். எங்கேயும் ஒரு பிளாக் மார்க் இல்லை, ஒரு சொல் தவறினார்ன்ற பேச்சு கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸ் வரணும், ஒரு நல்ல பேர். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் கூடவே வரணும். முழுக்குனா பிளேடை வச்சு கிழிச்சிருவான். அந்த கதைக்காக தான் தனி கதை. சினிமா தியேட்டரில் லேபர் லொக்காலிட்டியில் அனுபவிச்சதெல்லாம் தனி கதையாக சொல்லணும். அது மாதிரி எவ்வளவோ வாழ்க்கையில் போராடி தான் இன்று இந்த 83வது வயதில் கால் நடக்க முடியாமல் உங்கள் சங்கத்திற்கு வந்திருக்கிறேன். மோஸ்ட் ப்ராபப்ளி நான் இதுக்கு மேலே ஜாஸ்தி வெளியே போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் என்னால் நடக்க முடியவில்லை. நான் I shouldn't be a burden to others. அதுபோல் மிஸ்டர் திருப்பி திருப்பி மிஸ்டர் அழகப்பன்ட்ட தான் வரேன். மிஸ்டர் அருணாச்சலம் ஃபோர்ட் ரோட்டரியில் என் கணவர் மெம்பராக இருந்த பொழுது இன்னைக்கு கூட அவர் கேட்டார், ஏம்மா அவங்கள கூப்பிட்டு வரலன்னுட்டு. எனக்கு தெரியல, நான் கூப்பிட்டு வரலன்னு. நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டப்போ பெண்கள் விழா நான் எதுக்கு வரணுன்ட்டார். நான் இங்கே இத்தனை ஆண்கள் வந்திருக்கும் பொழுது அவர் ஒரு நல்ல நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிட்டாரேன்னு இருக்கு. யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க, முடிஞ்சால் அந்த வீடியோவை எனக்கு கொடுங்க, ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு போட்டு. இங்கே வந்தால் கூட வீட்டுக்காரர் நினைவு தான். எனக்கே அப்படி இருக்குச்சே, இந்த ஆட்சிமாரெல்லாம் எப்படி இருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இங்கு யாராவது இளைய வட்டங்கள் குழந்தைகள் இருந்தால், அதுவும் ஐடி படித்த குழந்தைகள்லாம் கல்யாணத்துக்கு பேசிச்சிய பேக்கேஜ் உண்டா என்று கேட்கிறார்கள். பேக்கேஜ் என்றால் கூட மாமனார் மாமியார் வருவார்களா? அந்த மாதிரி ஒரு, நான் விளையாட்டுக்கு சொல்லலை, இப்போ ஓல்டேஜ் ஹோம்லலாம் இடம் இல்லை, ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். எத்தனை இந்த ஆட்சிமார்கிட்டெல்லாம் எவ்வளவு துட்டு. இப்போ சொல்கிறேன், அவங்க வீட்டில் வயசான அம்மா இருந்தால் ரொம்ப மரியாதையாக தான் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க பேர்லலாம் நிறைய சொத்து இருக்குன்னுவாங்க. எவ்வளோ சொத்து இருந்தால் என்ன, மனசில் மரியாதைங்கிறது தனி. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்கள் ஐடி படித்து விட்டு 3000 4000 30,000 40,000 சம்பாதித்து கொண்டு பேக்கேஜ் உண்டா என்று கேட்கிறார்கள். மாமனார் மாமியார் எங்கே போவார்கள்? பிள்ளையை பெற்று வளர்த்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இவங்க வெளியே போயிட முடியுமா? அதனால் சிறு குழந்தைகளே இன்னும் கல்யாணம் பண்ணாத பெண்களைத்தான் நான் சொல்கிறேன், மனதை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். வயதானவர்களை மதிக்க வேண்டும், நாம் தான் காப்பாற்ற வேண்டும் என்ற பிரதிஜையோடு நீங்கள் உங்கள் மன வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலனும் ஆண்டவன் அருள வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் பாரில் பார்த்தவர் எல்லோரும் பரவசமடைய, பங்கு கொண்டோர் எல்லோரும் பெருமை கொள்ள, நீங்கள் அனைவரும் உங்களுடைய வெற்றி கொடியை இங்கு அங்கு என்றும் இல்லாமல் எங்கும் பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். மகாவிஷ்ணு தன் மார்பில் இடம் கொடுத்தார் லக்ஷ்மிக்கு, பிரம்மன் நாவில் கொடுத்தான், அரண் தன் உடலில் பாதியை கொடுத்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த சகோதரர்கள் தங்களுடைய சம்பாத்தியம் பூரா மனைவிக்கு கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன், கருதுகிறேன். மனைவி சொற்படி கேட்டு வாழுங்கள், என்றும் நன்றாக இருப்பேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். I am sorry if I have hurt anybody. பொண்டாட்டி சொல்கிற பேச்சு கேட்டதுனால ஒன்றும் தப்பில்லை, அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. Behind every man there is a successful woman. So உங்கள் வெற்றிக்கு காரணம் உங்கள் மனைவி தான். அப்பா அவன் ஏர் பிடிச்சவன் கையில் என்னையா இருக்கு, பானை பிடிச்சவன் கையில் தான் இருக்கு என்றது ஆன்றோர் வழக்கு. அதை இங்கு ஞாபகப்படுத்த விரும்பினேன். என்னை மதித்து, நான் ஒரு சாதாரண குடும்ப தலைவி தான், என்னை மதித்து இங்கு கூப்பிட்ட மீனா, முத்து, உமா, உமா மீனாட்சி, சங்கு மீனாள், இன்னும் மற்றும் சகோதரிகள், செயலாளர் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கும்பகோணம், புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் சங்கத்திலிருந்தெல்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். Lion, lioness, Rotary Inner Wheel, அப்படி இப்பொழுது வாசவி வனிதா இன்டர்நேஷனல் என்று கிளம்பியிருக்கிறார்கள். அதுபோல் இந்த நகரத்தாரும் இன்டர்நேஷனல் லெவலில் எல்லா ஊர்களும், ஏன்னா உங்கள் கால் பதியாத ஊரே கிடையாது. மான்ட்ரியலில் போகிறேன் நான், I think Mettur கெமிக்கல்ஸில் இருந்தார் அவர், முத்துராமன்னுட்டு, உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கலாம். அவங்க வீட்டு கொழுந்தனாரே நான் அங்கே பார்க்குறேன். எங்கே? மான்ட்ரியலில், ஆட்டோவாவில் வந்து கேபிட்டல் சிட்டி ஆஃப் கனடா பார்த்துட்டு திரும்பி வரைச்ச ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே பார்த்தா அவங்க கண்ணை பார்த்து நான் கண்டுபிடிச்சேன், உங்கள் ஐஸை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. நீங்கள் ட்ரிச்சியான்னு கேட்டார் அவர். ஆமான்னு. அப்புறம் அவர் சொன்னார், எங்கள் அக்கா அங்கே இருக்காங்கன்னு. டகார்னு அவங்க அக்கா பேரை நான் சொல்லிட்டேங்க. எப்படி என்றால் அந்த சாயல் அங்கே இருந்தது. அதுபோல் உங்கள் கால்படாத இடமே கிடையாது. அதுவும் இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அழகம்மையோட பேத்தி மெல்போர்னில் படிக்கிறாளாம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு வைரவனையும் சுந்தர்ராஜனையும் 4-5 வயதிலிருந்து தெரியும். அப்படி பொல்லாத பசங்க துரு துரு துருன்னு விளையாடுவாங்க. என் பையனோட ஃப்ரெண்ட்ஸு. அவனுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அது வந்து படித்து முடித்து மெல்போர்னில் ஒரு பேங்க்கில் போய் வேலை பண்ணுறதா இருந்தாக்க எப்படி முன்னுக்கு வந்துருச்சு ஜனங்கள், மக்கள், குழந்தைகள் அப்படி படித்து மேலே வராங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வயது முதிர்ந்தவள் என்ற முறையிலும் பல மைல்ஸ்டோனை கடந்து வந்திருக்கிறேன் என்ற அனுபவத்தினாலும் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை எல்லாவித வளங்களும் கொடுத்து நல்லபடியாக வாழ்த்த வேண்டும் என்று, வாழ வைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி என்னை இங்கு கூப்பிட்டதற்கு.